ஹலோ மக்களே, ஒரு காலத்தில் ஆட்டோ டிரைவராக இருந்து இப்போது எட்நூறு கோடி மதிப்புள்ள ஒரு பிஸ்னஸை நடத்திட்டு வராரு. ஸோ யார் அவர், அவர் எப்படி ஆட்டோ டிரைவர்லேருந்து இப்போ எட்நூறு கோடி மதிப்புள்ள ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு வராரு, அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்ற பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks, I am Vimal Raj. So let's get to the video. Karnataka மாநிலத்தில் பெல்லாரி அப்படின்ற ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தை பிறக்கிறவர் தான் சத்யசங்கர் அப்படின்றவர். சின்ன வயசில் பயங்கரமாக கஷ்டப்படுறாரு. என்னென்னலாம் கஷ்டப்படக்கூடாது எல்லா கஷ்டமும் படுறாரு. தென் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு லோன் வாங்கி அந்த லோன் அமௌண்ட்டை வச்சு ஒரு ஆட்டோ ஒன்று வாங்குறாரு. தென் லோன் வாங்கினா சொன்ன பார்த்தீங்களா, அந்த லோனுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அந்த லோனையும் செட்டில் பண்ணுறாரு. தென் அந்த ஆட்டோ விற்று ஒரு கார் வாங்கினா எப்படின்னா அப்படின்னு ஒரு ஐடியா வருது. ஸோ என்ன பண்ணாரு, அந்த ஆட்டோ விற்று ஒரு அம்பாசடர் கார் ஒன்று வாங்குறாரு. ஸோ அந்த காரை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டுறாரு. தென் அவருக்கு என்னென்னா, நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது, நம்ம எதனா ஒரு விஷயம் புதுசாக பண்ணணும், நம்ம வாழ்க்கையில் எதனா ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஐடியா மட்டும் அவர் மனசில் இருந்துகிட்டே இருக்குது எப்போவுமே. ஸோ அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் கேரேஜ் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த கார்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த காரை வந்து ரிப்பேர் பண்ணுறது தான். கொஞ்சம் பெரிய ஷெட்டு மாதிரி வச்சு ரிப்பேர் பண்ணுறதா வந்து வந்து ஆட்டோமொபைல் கேரேஜ் அப்படின்வாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்புறம் பெரிய பெரிய டீலர்கிட்ட வந்து டீலர்ஷிப் பண்ணுறாரு. இந்த பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டு இருக்கு. பட் என்ன தான் இந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருந்தாலுமே அவர் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டினஸ், அதாவது என்னன்னா என்னடா நான் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அவருக்கு. இந்த மாதிரி டைம்ல இருக்கும்போது தான் இரண்டாயிரம் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா, அதாவது நார்த் இந்தியாவுக்கு போறாரு. ஸோ அங்கே போய் பார்த்தா இந்த ஜூஸ் பிஸ்னஸ்லாம் வந்து பார்த்தா அமோகமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதையே நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா வருது. அதே டைம் இவர் என்ன பண்ணாரா, நமக்கு வந்து இந்த ஜீரகம் வச்சு ஒரு ஜூஸ் ரெடி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்றாரு. ஸோ இது எக்ஸிக்யூட் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு ஐடியா ஒரு மனசுல இருந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு டைம்ல என்ன பண்ணாரு, இரண்டாயிரத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் இந்த பிஸ்னஸ்ல எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை அவருக்கு. இதில் ஏ டு இசட் ஒன்றுமே தெரியாது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரிஸ்க் எடுக்கிறாரு. ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணாருன்னா, கம்பெனி எஸ்ஜி கார்பரேஷன் அப்படின்ற கம்பெனி உருவாக்குறாரு முப்பத்தஞ்சு லட்சம் பணத்தை வச்சு. தென் அந்த கம்பெனி கீழே தான் பிந்து ஜீரா ஃபிஷ் மசாலா சோடா அப்படின்ற இந்த ஜூஸ் சொன்ன பார்த்தீங்களா, ஜீரகம் கலந்த ஒரு ஜூஸ் சொன்ன பார்த்தீங்களா, ஸோ அது பேர் தான் இந்த பிந்து ஜீரா ஃபிஷ் மசாலா சோடா அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா அந்த பேர். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறாங்க, நல்லா செல்லும் ஆகுது. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஈட்டுறாங்க இந்த பிஸ்னஸ் மூலமாக. தென் இப்படியே போயிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் ஈட்டுறாங்க. ஸோ நல்லா தான் இந்த பிஸ்னஸ் போகுது. சரி ஓகே, நம்ம இப்படியே இங்கேயே இந்தியாவில் மட்டும் பண்ண தேவையில்ல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படி ஐடியா வருது. ஸோ அப்போ தான் அவர் என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் யூஏஇ, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளுக்கும் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்னஸ் வந்து கிட்டத்தட்ட எட்நூறு கோடி. It's just unbelievable journey. ஏன்னா ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்து அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ விற்று ஒரு காரை வாங்கி அந்த காரை வச்சு மட்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் ஆட்டோமொபைல் கேரேஜை உருவாக்கி, ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஜூஸ் பிஸ்னஸை பண்ணிட்டு வராரு.
One of the most inspiring ஒரு ஸ்டோரி ஃபார் மீ. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நம்ம என்ன தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே நம்ம அந்த பிஸ்னஸ் மட்டும் பண்ணால் போதும், அது ஒழுங்காக இருந்தால் போதும், நம்ம லைஃப் டைம் செட்டில் நம்ம இதை வச்சே ரன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் இல்லாமல் பட் ரிஸ்க் எடுத்து இப்போ எட்நூறு கோடி மதிப்புள்ள ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு வராரு. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்பினேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. அண்ட் மாதிரி ஒரு ஆண்டர்பிரினர் ஸ்டோரி கேட்க பிடிக்கும், ஒரு பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சாங்க, ஸோ இந்த ஸ்டோரிலாம் கேட்கணும் பிடிக்கும், ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் ஸ்டோரிஸ்லாம் கேட்க பிடிக்கும் அப்படின்னா விமல் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு யாரா பற்றி பேசணும்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக அவரை பற்றி பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறோன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். That's all of the video. So bye.